Hello friends, wish you all the best. வாழ்க வளமுடன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர்கிட்ட நான் வாய் சொல்லாக கேட்குற ஒரு சரியில்லாத பேச்சு ஒன்று உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நம்ம வேலையிலையோ இல்லை வீட்டு வேலையோ படிப்பு ஏதோ ஒன்றில் நம்ம சம்பளத்துக்கு வேலை செய்கிற இடத்துலையோ ஒரு வேலையை நம்ம சரியாக செஞ்சுக்கிட்டோம், இல்லை ஒரு 5 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, அதை ஒப்படைச்சிட்டு வந்துடுவோம், அதை முடிச்சுட்டு வந்துடுவோம், அதை சரி பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் 1/2 அன் ஹவர் கூட ஆகலாம். அதை மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட இருக்கிறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்ன உனக்கு என்ன அவார்டாக தரப்போகிறாங்க, இப்படி வேலை செய்கிற, இதை மாதிரி பண்ணிகிட்ருக்க, அவார்டாக கொடுக்க போகிறாங்க, நீ எப்படி செஞ்சாலும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, மறுநாளும் ஏதாவது குறை சொல்லுவாங்க அப்படின்னு நம்மளை மனசை மைண்டை மாற்றுற மாதிரியான ஒரு சொல்லை சொல்லி காட்டிட்டு போவாங்க. தயவு செஞ்சு அது மாதிரி வார்த்தை பேசுகிறவங்கள ஒரு பொருட்டாக எடுத்துக்காதீங்க. அவங்க ஒரு பெரிய வழிகாட்டியும் கிடையாது. அவங்களுடைய வார்த்தைகள் நம்மளை வீணாக்கிடும். அதை பெருசாகவே எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் பேசுவாங்க இது மாதிரி. என் காதுலேயும் சில நேரத்தில் வேலையிலேருந்து லேட்டாக போகும்போது சில வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக வரும்போது அவங்க சொல்லுவாங்க, நம்ம கொஞ்சம் சிரத்தை எடுத்து பண்ணோம்னா அது கொஞ்சம் வேலையில் சில நேரங்களில் சிரத்தை கொஞ்சம் அதிகமாகிடும். அது மாதிரி பண்ணும்போது என்ன அவார்டாக கொடுக்குறாங்க, இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, போதும் விடுங்க அப்படின்னு அப்படி சொல்லுவாங்க. நானுமே சொல்வேன், இதுக்கெல்லாம் அவார்டு எப்படிங்க தருவாங்க, அவார்டுன்றது ரொம்ப பெரிய விஷயங்க, இதுக்கெல்லாம் அவார்டெலாம் எதிர்பார்க்க முடியுமா, அவார்டு தான் வருமா, இதுக்கெல்லாம் அவார்டு கொடுக்க மாட்டாங்க, இது நம்ம செய்ய வேண்டிய வேலை, கொஞ்சம் அப்படியே இன்றைக்கி கொஞ்சம் நீடிச்சிச்சு, அது கொஞ்சம் வழி சரியில்லை, அதை சரி பண்ணின்னு நம்ம போகிறோம், அவ்வளோதான் அப்படின்னுவேன். இதை மனநிலையை நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி வார்த்தைகள் உருவாக்கிட்டோம். தயவு செஞ்சு நாம் ஏற்றுக்கிட்ட வேலையை நம்ம முடிக்கணும், அது சரியாக முடிச்சிடணும். அது ஒரு அவார்டாக கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 வீலர் முடுக்கிற ஒரு என்ஜினியர் தம்பி இல்லை பஞ்சர் ஓட்டுற தம்பி இதுக்கெல்லாம் அவார்டாக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு செஞ்சால் நம்மளாம் என்ன ஆகும் பாருங்கள். அதே போல் நிறைய வேலை ஏனோ தானோ நடக்குது. ஆனால் அதை அப்படி ஏனோ தானோன்னு ஒவ்வொரு இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு ஒரு வேலையும், சாப்பாடு சாப்பிட்ற ஹோட்டலாகட்டும், அதை உற்பத்தி பண்ணுற இடமாகட்டும், நமக்கெல்லாம் என்ன அவார்டாக கொடுக்க போகிறாங்க, அங்கே வேலை செய்கிற தொழிலாளர், விவசாயத்தில் அவார்டாக கொடுக்க போகிறாங்கன்ற விவசாயி, இதெல்லாம் நம்ம அந்த வார்த்தையை நல்லா இல்லை பாருங்களேன். அவார்டையே இவங்க அசிங்கப்படுத்திடுவாங்க போல். அவார்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய சாதனைகளுக்கு கொடுக்கறது, அதை இவங்க எதிர்பார்க்குறாங்களாம். இவங்களுக்கு இந்த மாதிரி மைண்டை ஒரு மாதிரி ஏனாதானு ஆக்கிற மாதிரி ஒரு வார்த்தையாளருக்கு எப்படிங்க அவார்டு கிடைக்கும்? அவார்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயம், எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. தினசரி செய்ய வேண்டிய வேலை, நாம் ஏற்றுக்கிட்ட வேலை, அதை ஒழுங்குபட செய்யறது தானே நம்மளுக்கு அது வேலை, அதுதானே முக்கியம். அதை செய்யறதுக்கே அவார்டு வேணும்னா இவங்க எப்படிப்பட்ட மனிதராக இருப்பாங்க? அது என்ன மாதிரியான வார்த்தைகளாக மாறுது பாருங்கள். அதை வந்து யங்கர்ஸ்கிட்ட நம்ம சில பேர்கிட்ட சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க கூட சில நேரம் இதுக்கு மட்டும்தான் அவார்டு தரப்போகிறாங்க, என்னமோ இவ உட்காந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு வருது, நம்ம சொல்ல சொல்ல கேட்காம இன்றைக்கி என்னமோ போய் முடிச்சு கொடுத்துட்டு திருப்பி வருது அப்படிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு நிறுத்திக்கங்க. அந்த மாதிரி பொறுப்பாக இருக்கிறது தான் முக்கியம். அது வந்து நமக்கு அவார்டு வருமா வராதா இந்த யோசிச்சுக்கிட்டு அப்போ அவார்டு வாங்கிறதுக்கு முடிவானா அவார்டு வர மாதிரியான செயல்கள் நம்ம செய்யணும். நம்ம தினசரி செய்கிற வேலையிலே அவார்டு வரப்போதா நிறுத்துன்னு சொல்லி ஏனோ தானோன்ற பேசுகிற பழக்கத்தை தயவு செஞ்சு நீங்களும் காதில் வாங்கிக்காதீங்க. அது மாதிரி இப்போ ஆட்களோட அதிகமாக நீங்கள் அவங்க சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இல்லை இல்லை சொன்னால் நாளைக்கு பேசி வந்துடும், அதனால் நான் முடிச்சுட்டு வந்தேன்னு அப்படி சமாதானம்லாம் சொல்லாதீங்க. இல்லை நம்ம வேலை தானே நம்ம முடிக்கணும், நான் அது சரியாக பண்ணிட்டு தானே வரணும், ஏதோ கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, இல்லை இன்றைக்கி கொஞ்ச நேரம் அதிகமாகிடுச்சு அப்படி தான் பேசணும். அதை விட்டுட்டு ஆனால் அவார்டு கொடுக்க போகிறாங்களா, அதை நம்ம வாங்க போகிறோமா, அதை வந்து ஒரு கிண்டல் கேலியாக பேசுகிற அந்த மனிதர்களுடைய முள் மனம் வேறு மாதிரியாக சிந்திக்கும். அந்த மாதிரி ஆட்களோட சகவாசம் நமக்கு முன்னேற்றத்துக்கு உதவாது. அப்படி பேசினா கூட அவங்களுக்கு நீங்கள் திருப்பி சொல்லிடலாம், இதுக்கெல்லாம் எப்படி அவார்டு தருவாங்க, அவார்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயம், அவார்டை எதிர்பார்த்துக்கிட்டா நம்ம வேலை வந்தோம், சம்பளத்துக்கு தானே வந்தோம், சம்பளத்துக்கு தானே இந்த வேலையை திருத்தமாக செஞ்சால் சம்பளம், அப்படி தானே எதிர்பார்த்தோம், இந்த வேலைக்கு அவார்டு உண்டு அப்படின்னு கூப்பிட்டாங்களா என்ன நம்மளை? இதெல்லாம் புரியாத மக்கள் மாதிரி என்னவோ பெரிய மேதாவிகள் மாதிரி ஒழுங்காக செய்கிறவங்களையும் கெடுக்கிறவங்க இவங்கெல்லாம். அவார்டை தரப்போகிறாங்க, சும்மா எதாவது பண்ணிகிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஏனோ தானோன்னு இந்த உலகத்தில் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தா அவார்டுக்காக செய்கிறாங்களோ இல்லையோ, ஏனோ தானோன்னு செய்ய ஆரம்பித்தா நாமெல்லாம் என்ன ஆகும்? எத்தனை ஓட்டுநர்கள் போகிறாங்க டிரைவிங் பண்ணிக்கின்னு, பேருந்தில் எவ்வளோ எவ்வளோ வந்து பயணிகளை ஏற்றிக்கிட்டு போகிறாங்க, விமானத்தில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, பேருந்துகளில் போகிறாங்க, காரில் போகிறாங்க. அவங்களாம் நமக்கெல்லாம் என்ன யாராவது அவார்டை தரப்போகிறாங்கன்னு கொஞ்சம் ஒரு துளி மணி துளி அவங்க யோசித்தாங்கன்னா என்ன ஆகும்? தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் யோசிக்கவே வேண்டாம். அவார்டான்ற அந்த ஏனோதான பேச்சுக்காரங்க கிட்ட என்னை கேட்டால் சகவாசமே வச்சுக்க வேணான்னு. ஏன்னா இவங்க இது மாதிரி இன்னும் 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 இன்னும்னு பேசி பேசி எதாவது வீணாக்கிட்டே போவாங்க. அவங்க கூட கூட போகிறதுனால அவார்டு கிடைக்க போகிறதுலே நமக்கு அது நிஜமாக தெரிஞ்சு போச்சு. அதனால் நாம் நம்ம வழியில் செய்ய வேண்டியதை சரியாக செய்வோம். அவார்டுன்றது மிக உயர்ந்தது. அவார்டுக்காக எல்லா வேலையும் செய்ய முடியாது. நாம் செய்கிற வேலையே, நமக்கு கிடைச்ச வேலையே ஒரு அவார்டு தான். அதை வந்து நம்ம சரியாக செஞ்சால் போதும். நம்ம வீட்லேயும் சரி, வெளி இடங்கள்லையும் சரி, நமக்கு ஹெல்த்தாக இருக்கிற மாதிரி அதுவே ஒரு அவார்டு தான். இறைவன்கிட்ட நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது, நமக்கு ஒரு வேலை கிடைச்சது, இதெல்லாம் இறைவன்கிட்ட கிடைச்ச நமக்கு அவார்டு. அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அதுதான் என்னுடைய இன்னைய தாட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை நான் எதிர்பார்க்குறேன். Thank you friends, thank you so much.